வணக்கம் வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். மஷ்ரூமில் எவ்வளவோ விதம் இருக்குங்க, இதுவும் ஒரு விதம். இந்த மெத்தடில் நீங்கள் சமைச்சு செஞ்சு பாருங்கள். சாதத்தோட பிரட்டியோ, தோசை, இட்லி, பூரி, சப்பாத்தியில் கலந்து சாப்பிட்டு பாருங்கள். சுவை ரொம்ப அருமையாக இருக்கும். இது எனக்கு தெரிந்த முஸ்லீம் ஒருத்தவங்க வந்து சொல்லி கொடுத்தாங்க. மதுரையிலலாம் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கள உறவு முறை சொல்லி தான் அழைக்கிறது வழக்கம். அதனால் அந்த முஸ்லீம் பெண் எங்கள் வீட்டுக்கு வந்து மஷ்ரூமில் இந்த மாதிரி பண்ணுங்கக்கா நல்லா இருக்கும்னாங்க. நானும் ட்ரை பண்ணேன். பாருங்கள், ஆமாம், எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த கிண்ணத்தில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொடமிளகா வந்து ஒரு கால்வாசி எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, நான்கு பல்லு பூண்டு, நான்கு துண்டு இஞ்சி, எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கொஞ்சம் போல் கொத்தமல்லி வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். ரெண்டு தக்காளி தனியாக அரைச்சி அதையும் இருந்து அரைச்ச மசாலாவோடு சேர்த்துட்டேன். ஒரு பாக்ஸில் வரும் இல்லைங்களா எட்டு பெரிய பெரிய மஷ்ரூம், அதை சுத்தம் பண்ணி கழுவி அலம்பி வச்சுருக்கேன். கட் பண்ணிவிட்டு பெரிய வெங்காயம், இதில் என்ன ஸ்பெஷல்னால் வெள்ளை வெங்காயம் வந்து ரொம்ப ஸ்பெஷலுங்க. அது நல்ல காரசாரமாக இருக்கும். அதனால் வெள்ளை கலர் வெங்காயம் வந்து இதற்கு பயன்படுத்துங்க. அடுத்து வந்து குடமிளகா பாதி எடுத்திருக்கேன், பாதி அரைச்சிருக்கேன், பாதி அப்படியே எடுத்திருக்கேன். இந்த தண்ணி தேவையான அளவு தண்ணி, நான் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். அடுப்பத்தை வச்சு வாணலியில் வச்சுட்டு அரை குழிக்கரண்டி நான் ரீஃபைன் ஆயில் எடுத்திருக்கேன். அதில் சோம்பு போட்டுட்டேன். சோம்பு நல்லா பொரிஞ்சு வர நேரம் வந்து நம்ம இந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போதுமானது. அடுத்து வந்து நம்ம சேர்க்க போகிறது ஒயிட்டு வெள்ளை கலரில் வெங்காயம். வெள்ளை கலர் வெ வெள்ளை கலர் வெங்காயம் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. ஆனால் வந்து அந்த வெங்காயம் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லதுன்ட்டு சொல்லப்படுகின்றது. நான் அந்த வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இந்த கிரேவிக்கு இந்த ஒயிட் கலரில் இருக்கிற வெங்காயம் வச்சு செய்கிறதுனால நல்ல டேஸ்ட்டும் காரசாரமும் இருக்கும் அப்படின்ட்டு சொன்னாங்க. அதனால் நானும் ஒயிட்டு தான் எடுத்திருக்கேன். இது நல்லா ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வரணும். அது அடுத்து வந்து ஒரு பச்சை மிளகாய் நம்ம கட் பண்ணி கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக கட் பண்ண கொடமிளகாய். கொடமிளகாய் கலர்ஃபுல்லாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் க்ரீன் கலர் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் கண்ணாடி பதம் வரட்டும். இது ஓரளவுக்கு வதங்கட்டும், பார்க்கலாம். இது வந்து நல்லா ஓரளவுக்கு வதங்கட்டும். கொஞ்சம் போல் வெங்காயம் வதங்கினா அந்த வாசம் வந்து நல்லாவே வரும். அடுத்து வந்து மஷ்ரூம் மஷ்ரூம் வந்து ஸ்கொயராக கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ரவுண்ட் ரவுண்டாக. ஹோட்டலில் வந்து இந்த ரவுண்ட் ரவுண்டாக தான் கட் பண்ணுவாங்க. நானும் அதே மெத்தடில் அதில் கொஞ்சம் உடஞ்சதும் இருக்குது. இந்த மஷ்ரூம் வாங்கி ஏன் கரு கொஞ்சம் போல் கருத்து இருக்குன்னா, நான் ஒரு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன், அதனால் கொஞ்சம் கருத்துருச்சு. அது மாதிரி நம்ம நறுக்கி ரொம்ப நேரம் ஆனாலும் மஷ்ரூம் வந்து கருத்துரும். மஷ்ரூம் இது நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். எண்ணெயிலே மஷ்ரூம் வந்து கொஞ்சம் நேரம் வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கி எடுத்தோம். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி விட்ட மசாலாவை சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ஸ்பெஷலாக நம்ம இந்த மசாலா தான் அந்த ருசியும் மணமும் கொடுக்கும். புதினா இலை இருந்தால் கூட அது ஒரு கைப்பிடி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் கொத்தமல்லி தழை தான் இதில் கொஞ்சம் போல் சேர்த்துருக்கேன். இதில் நான் கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கட்டும். இந்த மசாலா பச்சை வாடை போகிற அளவுக்கு அதை வதங்கட்டும். இதற்கு நம்ம சேர்க்க போகிறது தனி மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, அவ்வளோதான். இப்போ நல்லா வ கொதித்து ஓரளவுக்கு அந்த மஷ்ரூம் குடமிளகாலாம் வே வெந்து வரட்டும். வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட முக்கால் ஸ்பூனு தனி மிளகாய் தூள், அடுத்து வந்து தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு ஸ்பூன் தனியாத்தூள். முக்கியமாக அடுத்து கரம் மசாலா. கரம் மசாலா வந்து நீங்கள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். முக்கியமாக இன்னொன்று உப்பு சேர்க்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பும் அரை ஸ்பூனு. கொஞ்சம் நல்லா மசாலாலாம் கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு தட்டை போட்டு மூடிடுங்க. நல்லா கொதித்து அது நல்லா வெந்து வரணும். இது கொஞ்சம் வேகட்டும், பார்க்கலாம். இப்போது நல்லா ஓரளவுக்கு வெந்து வந்துட்டோம். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி முன்னாடியே ஏன் சேர்க்கிறேன்னா அதோட அந்த ரசம் வந்து அந்த மசாலாவில் இறங்குமா, அதனால் முன்னாடியே சேர்த்தா நல்லதுன்னு சொன்னதுனால நான் முன்னாடியே சேர்த்துட்டேன். இது வந்து வேகட்டும். ஒரு தட்டை போட்டு நம்ம மூடிடலாம். ஒரு கொஞ்ச நேரம் ஒரு இருபது நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம்.
கம கமன்னு வாசனை வெளியில் வரைக்கும் வருதுங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டு பாருங்கள். எண்ணெய் வந்து இன்னும் அந்த மஷ்ரூம்லாம் நமக்கு வந்து வேகணும் இல்லைங்களா? வெந்துடுத்து. நம்ம எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிட்டோம்னா அது ஈஸியாக வெந்துடும். மஷ்ரூமு வெள் குடமிளகா இந்த வாசம் வருது. ஒரு முறை நீங்களும் செய்து பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம இறக்கிடலாம். எண்ணெயும் பிரிஞ்சு வந்துகிட்ருக்கு. மஷ்ரூம் இந்த குடமிளகா எல்லாமே வந்து வெந்துடுத்து. நம்ம எண்ணெயில் கொஞ்சம் வதக்குனதுனால அது வேகிற நேரம் வந்து கம்மியாகும். இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதம் அனைத்திற்கும் உகந்ததாக இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதம் அனைத்திற்கும் உகந்ததாக இருக்கும். உண்மையிலே சொல்கிறேன், நல்ல ஒரு மனம் வாசம் தருது. எனக்கு வெளியில் வரைக்குமே இந்த வாசம் வந்தது. எல்லாரும் கேட்டாங்க என்ன சமையல் என்று. நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்கள். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். எண்ணெயும் பிரிஞ்செடுத்தோம். பசிக்கிற நேரமும் வந்துருச்சு. ஒலை வச்சுட்டேன். அடுத்து வந்து நம்ம சாப்பிட்றது தான். இன்றைக்கி சமையல் வந்து மஷ்ரூம் கிரேவி மட்டும்தாங்க. அதோட அப்பளம் பொரித்து ஊறுகாய் வச்சுக்கலாம். நார்த்தங்காய் ஊறுகாய் இருக்கும், அதை வச்சு சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு இருக்கும். அதுங்களா நிச்சயமாக தயிர் இல்லாமல் இல்லை. சாதம் வடிச்சிருக்கேன் தயிர் சாதத்துக்கு. முக்கியமாக தயிர் வச்சு சாதம் வச்சு இதை சைடிஷாக வச்சு சாப்பிடணும் தான் இந்த கிரேவி செஞ்சேன். நைட்டு வந்து சப்பாத்திக்கு இந்த கிரேவி உகந்ததாக இருக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.